அதாவது ரொம்ப டெம்பரேச்சர் லோ மைனஸ் டிகிரில போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி I think என்னால போயிட்டு வர முடியும். நான் அதை அவங்க கூட அப்படியே போட்டுட்டு வெளியே
Minus twenty one degree வந்துருச்சு.
என்னோட சேனலை
லாஸ்ட் வீக் வந்த ஸ்னோல எல்லாம் வீங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேல
ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அமெரிக்கால இன்னைக்கு டெம்பரேச்சர் மைனஸ் டுவெண்ட்டி ஒன் சேனலை ரெகுலராக பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள்.
என்னோட
என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்கள் கூட இன்றைக்கி என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன், அமெரிக்காவில் ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப ஹை பீக்கான டெம்பரேச்சர் போயிருக்குங்க.
அப்படின்னா
ஸோ அந்த டே எப்படி இருந்தது, அதில் நாங்கள் ஒரு சில எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணி பார்த்தோம். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
ஹாய்ங்க, என்னோட Shorts நிறைய இதில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அமெரிக்காவில் வந்து டெம்பரேச்சர் இந்த இயர் வந்து ரொம்ப டவுனாக இருக்குது, அதாவது ரொம்ப டெம்பரேச்சர் லோ மைனஸ் டிகிரியில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்கூல்ஸ் கூட லீவ் விட்டுட்டாங்கங்க. இப்போ லாஸ்ட் ஒரு டூ டேஸாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் லீவு. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஏர்போர்ட்ஸில் வந்து நிறையா ஃப்ளைட்ஸ் எல்லாமே லேட்டாக வருது. இந்த மாதிரி நிறையா இங்கே போயிட்டுருக்கு அமெரிக்காவில். டெம்பரேச்சர் வந்து எவ்வளோ லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வெளியே போய் உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் காட்டுறேன். இன்னைக்கு டெம்பரேச்சர் என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு கரண்ட் டெம்பரேச்சர் பார்த்தீங்க அப்படின்னா
Minus fifteen degree. So feels like minus twenty five.
Fifteen degree. Actually நான் நேற்றுக்கு டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் ஓகே குட் அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று பார்த்தீங்கன்னா மைனஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் இருந்தது. அப்புறம் நைட்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் கூட போனது. ஓகே, மைனஸ் ஃபிஃப்டீன் டிகிரியில் வந்து வெளியே போய் டெம்பரேச்சர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, நம்ம வெளியே போகணும்னா கோட்ஸ் எல்லாமே போட்டு தான் வெளியே போய் சர்வே பண்ண முடியும். அதுவும் இந்த மாதிரி டெம்பரேச்சரில் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும்தான் I think என்னால் போயிட்டு வர முடியும். நான் அதை அவங்க கூட அப்படியே ஷேர் பண்ணுறேன். வாங்க போகலாம். கோட்ஸ் எல்லாம் போட்டுட்டு வெளியே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து நான் உங்களுக்கு என்ன ஷேர் பண்ண போறேன் அப்படின்னா, வெளியே போய் ஹாட் வாட்டர், வார்ம் வாட்டர், அப்புறம் நார்மல் வாட்டர், இந்த மூணு டிஃப்ரென்ஷியேஷனையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் டெம்பரேச்சர்ல எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரொம்ப கோல்டு வாட்டர் எடுத்துக்கலாம். கோல்டு வாட்டர்ல தண்ணி ஊற்றும் போது வெளியே எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு சம்திங் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. போலாமா?
எங்கள் வீட்டு பால்கனி ஃபுல்லாக ஸ்னோ தாங்க. இங்கே பாருங்க, நம்ம வச்சிருந்த மரம், செடி, கொடி கொஞ்சம் கூட தடமே தெரியாத அளவுக்கு தாங்க ஸ்னோ கொட்டி கிடக்குன்னே சொல்லணும். பொதுவாகவே மிச்சிகனில் நாங்கள் இருக்க லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த வின்டர் ஃபுல்லாகவே இப்படி தான் ஸ்னோஃபால் வந்து விழுந்துகிட்டே இருக்கும். அந்த ஒரு ஃபோர் மந்த்ஸும் எங்கே திரும்பினாலும் ஒயிட் கலரில் பார்க்குற மாதிரி தான் பனிமலையாக கொட்டி தான் கிடக்கும் அப்படின்னு தான் சொல்லணுங்க. வின்டரில் பொதுவாகவே அடிக்கடி ஸ்னோ வந்துகிட்டே இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் டைம் விழுற ஸ்னோலாம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் ரொம்ப டெம்பரேச்சர் மைனஸ் ஆகி விழுற டைம்லலாம் நம்மளால் வெளியவே வந்து சர்வே பண்ண முடியாது. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ஸ்ப்ரெட் நியூஸாகவே போயிட்டுருக்கோம். அந்த மாதிரி தான் இந்த இயர் எங்களுக்கு இருக்குன்னே சொல்லணுங்க. ஸ்னோ வந்து அதிகமாக வந்து அந்த ஒரு ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஸ்னோ ரொம்ப பூ போல் சாஃப்டாக இருக்கும். ரெண்டாவது டேலாம் பார்க்கும்போது கொஞ்சம் எடுத்து உருட்டி, அதாவது ஒரு ஸ்னோ மேலே ஒரு ஸ்னோ ஒட்டி நம்ம உருட்டி ஒரு ஸ்னோமேன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்கும். தேர்ட் டேலாம் பார்த்தீங்கன்னா இறுகிரும். இந்த ஒரு மூணு டேலையும் நைட் ஃபுல்லாக ஸ்னோஃபால் தாங்க. அதனால டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக மைனஸில் போனது அப்படின்னால ஸ்கூலு, காலேஜஸ் எல்லாமே லீவ் விட்டுட்டாங்க. பசங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, செம்ம எக்ஸைட்டடாக ஹாப்பியாக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்னோவில் போய் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்னைக்கு ஸ்னோவில் பசங்களை கூட்டிகிட்டு போய் விளையாண்டுட்டு அப்புறமா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டும் பண்ணியிருக்கோம். இப்போ ஸ்னோவில் வெளியே போய் விளையாடுறதுக்காக நம்மளோட குண்டல கவசம் அத்தனையும் போட்டுட்டு தான் வெளியே போனோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்ருக்கோம்.
I think better you done here. உள்ள வந்து ஹீட்டர் ஓடிட்டு இருக்கு. ஸோ வெளியே கோல்டா இருக்கு. அதனாலதான் இங்க வந்து எதுவுமே உங்களுக்கு தெரியல. இப்போ நாங்க எடுத்திருக்கிறது வந்து normal water, cold water, sorry cold water எடுத்திருக்கோம். கோல்டு வாட்டர் ஊத்தும் போது வெளியே எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, கீழெல்லாம் நீங்க பாத்தீங்கனாலே தெரியும், இந்த மாதிரி உப்பு போட்டிருக்காங்க, சால்ட்லாம் போட்டிருக்காங்க.
ஸ்னோ டைமில் வலிக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக சால்ட்டு போடுவாங்க.
Yeah yeah okay wait I'm வாயில இருந்து நாங்க பேசும்போது புகை வருதா? அப்புறம் கீழே நிறைய சால்ட் போட்டிருக்காங்க. இங்கே இங்கே இருக்க ஐஸுமே எடுக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப இதாயிடுச்சு, பிரேக்கபிள் ஆயிடுச்சு. ஓகே, நான் தண்ணியை ஊத்துறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க.
டெம்பரேச்சர் ரொம்ப லோவாக இருக்கும்போது நம்ம கோல்ட் வாட்டரை ஊற்றினா எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதே இது ரொம்ப பயங்கரமாக ஹாட் வாட்டரை ஊற்றும் போது எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து experiment one, experiment two, experiment த்ரீன்னு பண்ணியிருக்கோம்.
ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் வார்ம் வாட்டர் ஊற்றி பார்க்கலாம். ஓகே, நார்மல் வாட்டர், அது டூ கோல்டு, இது நார்மல் வாட்டர்.
கோல்டு வாட்டர்லையும் நார்மல் வாட்டர்லையும் எந்த ரியாக்ஷனும் நடக்கலைங்க ஸ்னோவில் தண்ணி ஊற்றும் போது. இப்போ வார்ம் வாட்டர் பாருங்கள், செம்ம எக்ஸைட்டட் ஆயிடுவீங்க.
இல்லை, நார்மலாக தான் இருக்கு ஐஸ். ஹாட் வாட்டர் ட்ரை பண்ணலாம். Too hot water.
இப்போ Hot water தான் நான் சூடு பண்ணிட்டு இருக்கேங்க. இதை கொண்டு போய் வெளியே ஊற்றி பார்க்கலாம் எப்படி இருக்கு,
இப்போ இப்போ ஹாட் வாட்டர் புகை வருது, தள்ளி விட்டுறேன்.
எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு பார்க்குறீங்களாங்க. ஹாட் வாட்டரை ஸ்னோவில் ஊற்றும் போது அப்படியே it's turns to duck ice அப்படிங்கிற மாதிரி தான் அப்படியே எவாப்ரேட் ஆகி எவாப்ரேஷன்லாம் எப்படி போகுது பாருங்க வேப்பரப்.
அந்த ஹாட் வாட்டர் ப்ளஸ் கோல்ட் டெம்பரேச்சருக்கு really really so much excited இருந்தது.
இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நாங்கள் ஒரே டேக்லலாம் எடுக்கலைங்க, ஏகப்பட்ட டேக்கு போச்சு.
தண்ணி கீழே அப்படி சிந்து பாரு.
ஸோ ஐஸ் வாட்டரை, நார்மல் வாட்டர், அப்புறமா கோல்டு வாட்டர். கோல்டு வாட்டரே கிட்டத்தட்ட பத்து டேக் போயிருக்கோம். அதில் நான் மூணு டேக் மட்டும் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். என்னோட பசங்க ரெண்டு பேரும் அவ்வளோ சிரிச்சுக்கிட்டே ஹாப்பியாக பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. என் ஹஸ்பண்ட் ஒரு ட்ரையல் கொடுக்க, அப்புறம் நான் அதை ட்ரை பண்ணேன், அவங்க ஒரு ட்ரையல் கொடுக்க, நான் ட்ரை பண்ணேன்னு அன்றைக்கி டே ஃபுல்லாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் இதுலேயே போயிருக்கோன்னு நினைக்கிறேன்.
சிந்தாத. ஆ என்ன ஒன்று உக்காந்து இருக்கானா? ரெடி.
நிறையா டேக்கில் ஹஸ்பண்ட் கிட்ட வசம் வாங்கினேங்க.
எல்லாம்.
அவங்க ஒரு ட்ரை பண்ணி ஒரு தடவை இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க ட்ரை பண்ணி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, ஸோ இவ்வளோ மக்கா இருக்கமா அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லி கொடுக்கும்போது எனக்கு தோணும்.
Go this side. You just be still.
I'm going to the front.
மட்டும் பண்ணலாம், ஏன் இப்படி ஊறுற?
Appa, Appa. Wait, I need.
ஒரு இடத்துல மட்டும் பண்ணு, யாராவது
Oh yeah, that's what
அந்த வாட்டர் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஸ்னோவில் அப்புறம் நாங்கள் ஸ்னோமேன் பண்ணுறதுக்காக வெளியே வந்துட்டோம். நீங்கள் பாருங்களேங்க, தரைக்கு மேலே ஒரு ஐஸ் லேயர் ஆல்ரெடி வந்துருச்சு லாஸ்ட் வீக் வந்த ஸ்னோவில். அந்த ஐஸ் லேயர் கட்டியானதுக்கு மேலே இந்த மாதிரி பூ போல் ஸ்னோ விழுந்திருக்கு. ஏன்னா இதான் ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ் டே ஸ்னோ, ரொம்ப ஹை பீக் டெம்பரேச்சரில் நான் சொல்கிறது. இதுக்கு முன்னாடிலாம் ஸ்னோ வந்துருச்சுங்க, வந்து வந்து போயிடுச்சு. பட் ரொம்ப அதிகமான டெம்பரேச்சரில் இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்னோ அப்படின்னு தான் சொல்லணும். அது எங்களால் நாங்கள் உருட்டி ஸ்னோமேன் பண்ண முடியலங்க. என் பையன் ரணதீரன் அந்த உருட்டிட்டு இருக்கான்லங்க, அது எல்லாம் ஒட்டி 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 பெரிய பால் மாதிரி வரும். அந்த பாலை சேர்த்து வச்சு தான் நம்ம ஸ்னோமேனோட பாடி அப்புறம் வந்து ஹெட்டெல்லாம் பண்ண முடியும். எங்களால் இந்த மைனஸ் டுவெண்ட்டி ஒன் டிகிரி செல்சியஸில் வந்து வெளியே வந்து கொஞ்ச நேரம் அந்த டேக் பண்ண, அதுக்கப்புறமா நாங்கள் ஸ்னோமேன் பண்ணேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ளே போய் ஹீட்டரில் பேலன்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வெளியே வந்து ஸ்னோமேன் பண்ண, இந்த மாதிரி தான் டே வந்து எங்களுக்கு மிக்ஸ்ட் அண்ட் மேட்சாகவே போயிட்டு இருந்தது. என் பையன் வந்து கட்டியாக அங்கே ஒரு ஸ்னோ இருக்குமா, நான் அதை உடச்சி எடுத்துகிட்டு வரேன். ஏன்னா ஸ்னோமேன் பண்ணுறதுக்கு ஸ்னோ உருட்டும் போது எல்லாமே பூ போல் இருக்கிறனால எந்த ஸ்னோவும் எங்களுக்கு ஒட்டலை. என்னோட பையன் மித்துக்குட்டி அதுலேயும் சூப்பர் ஹைலைட்டுங்க. சாரு உள்ளே போய் பால் சட்டி எடுத்துகிட்டு வந்து, அம்மா நான் ஸ்னோவெல்லாம் அள்ளி தாரேன், அதை உருட்டி ஒரு ஷேப் வரும்ல, அதை வச்சு நீங்கள் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி அவரை ட்ரை பண்ணிட்டு இருந்தார். அவர் விட விட மித்துக்குட்டி அப்பா கிட்ட போய், அப்பா எனக்கு வந்து என்னோட ஏஜ் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் தானே, அதனால தான் என்னால் ஸ்னோமேன் பண்ண முடியல, நான் டேர்ன் சிக்ஸ் டேர்ன் செவனில் சூப்பராக பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு சைடு பேச, ரணதிர குட்டி வந்து ஸ்னோ போய் உடச்சிட்டே இருந்தாப்புல. அப்புறமா அதுலேருந்து நாங்கள் கை கண்ணு மூக்கு எப்படி வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்களேன். நாங்கள் பெரிய ஸ்னோமேன் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் வெளியே வந்தோம். ஆனால் ஃபைனல் அவுட்புட் என்னமோ ரொம்ப குட்டியாக தான் வந்தது. பட் ஓகே, ஸ்னோமேன் இந்த இயர் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ். இங்கே நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம்லங்க அந்த ஸ்னோமேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்னைக்கு வந்து சன்னு வந்து ஒரு சிங்கிள் டிகிரிக்கு போகுதோ, அதாவது டெம்பரேச்சர் சிங்கிள் டிகிரிக்கு போகும்போது சன்னு லைட்டாக வருவாப்புல, அப்படியே ஸ்கையில் எட்டி பார்ப்பாரு சாரு. அந்த டைமில் தாங்க இது கொஞ்சமே மெல்ட் ஆகும். சிங்கிள் டிகிரினா நான் சொல்கிறது டூ டிகிரி அந்த மாதிரி டைமில் தான் கொஞ்சம் மெல்ட் ஆகவே ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இந்த ஸ்னோமேன் நாங்கள் எப்படி பண்ணியிருக்கோமோ அது அப்படியே இருக்கும். நாங்கள் வீட்டுக்குள்ளேருந்து இன்றைக்கும் கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கோம். இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது ஒரு ஸ்னோமேன் பண்ணி ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் எடிட் பண்ணேன். ஸோ அதை பார்த்துட்டு நாங்கள் சிரிச்சிட்டே இருப்போம். காலையில் எழுந்திரிச்ச உடனே பாரு நீங்கள் பண்ணி வச்சிருக்க ஸ்னோமேன் எப்படி இருக்கு. என் ஹஸ்பண்ட் அதை ஒன்று சொல்லி சொல்லி சிரிப்பாங்க. அதை நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நல்லா வாய்ஸ் சூப்பராக டவுன் ஆயிடுச்சுங்க.
ஸ்னோ டைமில் ஹீட்ரு வேறு உள்ளே ஓடுதா, அப்படியே ஓக்கல் காட்டெலாம் என்ன சொல்ல, இப்போ கொஞ்சம் ஓகே நார்மலுங்க. அந்த ஸ்னோவில் நாங்கள் வெளியே விளையாண்டதுக்கு அதுக்கும் வாய்ஸ் ரொம்ப இதாகிடுச்சு.
அதான்
வாய்ஸ்லாம் போகுதுல்ல, அப்புறம் எதுக்குங்க வெளியே விளையாடுறீங்க அப்படின்னு யாரும் கமெண்ட் பண்ணிடாதீங்க. என்னோடய பசங்க கேட்டாங்க ஸ்னோமேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் இயர் வந்து சுத்தமாக ஸ்னோ இல்லை அவ்வளோவா. அதுக்கு முந்தின இயர் பசங்க ரொம்ப குட்டி பசங்களாக இருந்தனால அவங்களால ஸ்னோமேன் பண்ண முடியல. இப்போ ரணதீரன் வந்து கேட்டுகிட்டே இருந்தார், சார் ஸ்னோமேன் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக தான் வெளியே வந்து நாங்கள் ஸ்னோமேன் பண்ணுறதுக்கே ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ சூப்பர் ஃபன்னாகவே இருந்தது ஒன் ஹவரு.
ம்.
பாருங்கள் என் ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாங்கன்னு. ஸ்னோமேனுக்கு கண் அப்புறம் ஐப்ரோஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரை கிரேப்ஸ் வச்சு வச்சுட்டோம். மூக்கு மட்டும் பெருசாக இருக்கணும்ல, அதுக்காக கேரட்டை ஸ்லைஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கம்பு வந்து ஆல்ரெடி அங்கே கீழே கிடந்தது, அதனால் அதை ஒரு கை மாதிரி வச்சிட்டோம். நாங்கள் பண்ணியிருக்க ஸ்னோமேன் கிடையாதுங்க, அது வேற மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது.
இங்க வாங்க,
ம்.
எப்படி இருக்கு?
புத்து கோயில் மாதிரி இருக்கு.
எப்படி இருக்கு?
புத்து கோயில் மாதிரி இருக்கு.
அதுக்கு வாயில என்ன குடிச்சிருக்கோம் தெரியுதா?
ம்.
அழுற கேரட். ஏய் ப்ளீஸ் உடைச்சிராத. He is going to break. Selfie எடுக்கலாமா? ஸ்னோமேன் கூட selfie. Come here, come here. Let selfie with snowman. Say hi to Appa.
எங்களால் சுத்தமாக முடியலங்க, கையெல்லாம் வீங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே முடியாதுடா சாமி, ஸ்னோமேன் எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் போதும் வா கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
கை எப்படி கொண்டு சொல்றேன். ஆ, இங்க பாரு கைய கை அப்படியே விரைச்சிச்சு. சீய கை அப்படியே பல்ஜாயிடுச்சு. சத்தியமா முடியல. கை ஏதோ பண்ணுது, என்ன பண்ணுது.
நன்னா இருந்து
ஓ ரணதீரன் எப்படி இருந்துச்சு?
நன்னா இருந்து அப்புறமா ஃபுல் ஃபுல்லா ஏன் ஃபுல்லா கிராஸ் ஐஸ் ஆயிடுச்சு. அங்க ஃபுல்லா கிராஸ் ஐஸ் ஆயிடுச்சு.
ஐஸ் ஆயிடுச்சா?
Look, Randy, look.
சரி, நீ எடுத்து விளையாடும் போது எந்த மாதிரி ஃபீல் பண்ண? How do you feel? Can you explain?
நான் நல்லா ஃபீல் பண்ண ஐஸ் விட்டு ஐஸ் விட்டு நான் பண்ண ரொம்ப நல்லா இருந்துச்சு.
How do you feel at outside out now?
I feel so good.
Uh, can you explain some more?
The ice was, uh, the grass was full ice.
Oh, then how it's look like ice?
I'm trying to break it and it can't break and call வலிச்சிச்சு.
Okay. Oh, it can't break. Uh, so it, it turns like a hard rock.
Yeah. Yeah, it turned very hard.
Oh, did you touch it? The ice of outside?
Yes, I touched it with my glove.
Okay.
நான் நான் இப்படி பண்ண and and full full நான் ரொம்ப கை ஃப்ரீஸ் ஆயிடுச்சு.
Ah. Oh, your hands are so frozen.
Yeah.
Okay. வேற என்ன சம்திங் டிஃப்ரெண்டாக நோட் பண்ண இப்போ outside?
Mm, every rock full ice ஆயிடுச்சு.
Oh, so you are uh, seeing uh, the ices like rocks, right? Okay. Thank you, Ranadhiran.
Bye bye.
இந்தியாவிலலாம் இருக்கும்போது நாங்கள்லாம் ஏசி போட்டுட்டு இப்போ ஒரு எயிட்டீனில் வச்சோம் அப்படின்னா அதை ஆஃப் பண்ணி போட்டு திரும்ப ந காலையில் வரைக்கும் அந்த ஒரு டெம்பரேச்சர்லேயே மெயின்டைன் பண்ணி தூங்கிடுவோம், அப்படி தானேங்க. ஆனால் இங்கே மைனஸ் டுவெண்ட்டி ஒன் டிகிரி அப்படின்னா பாருங்கள், வீட்டுக்குள்ளே என்ன தான் ஹீட்ரு ஓடினாலுமே அந்த ஒரு சொல்லவே முடியாத அளவுக்கு அந்த ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும்லங்க. நோ வேர்ட்ஸ் டு எக்ஸ்பிளைன் அப்படி தாங்க சொல்லணும். நிறையா பேர் சொல்லுவோம் கொடைக்கானல் ஊட்டிலாம் குளிர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதெல்லாம் என்ன சொல்லுவோங்க, என்ன சொல்லுவோன்னே தெரியல தாங்க. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணியிருக்கேன்லங்க, நிறைய வீடியோஸில் டெம்பரேச்சர் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் இன்றைக்கி டெம்பரேச்சர் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் ஒரு லைவ் வீடியோவும் காட்டியாச்சு. நம்ம ஸ்னோமேன் பண்ணிட்டோம், அதில் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டும் பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு அமெரிக்கன் டெம்பரேச்சர் எப்படி கொடூரமானது அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் மைண்டில் நிறைய ஓடிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ மூலமாக. இந்த வீடியோவை ஒரு லைவாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டது, ஐ மீன் நான் லாஸ்ட் டூ டேஸ்க்கு முன்னாடி எடுத்ததை அப்படியே லைவாக அப்டேட் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணதுக்கு I feel so happy. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது அமெரிக்காவுக்கு வரணும்னு நினைக்கிறாங்களாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அமெரிக்கன் கிளைமேட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இது மட்டும் தான் கிளைமேட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க, இன்னொரு பாட்டும் இருக்குது. கொடூரமாக வெயில் அடிக்கிற ஒரு சில இடங்களும் இருக்குது. கலிஃபோர்னியா, ஃப்ளோரிடா அந்த மாதிரி பிளேசஸ்லாம் ரொம்ப பயங்கரமாகவே வெயில் அடிக்கும். ஸோ நிறைய இருக்குங்க. ஸோ யாருக்காவது ஷேர் பண்ணணும், அமெரிக்கா வரணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு சில இன்ஃபர்மேஷன் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை
ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகும். அப்படியே பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ஆன் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் வந்து வீக்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் அப்புறம் டெய்லி அப்டேட் பண்ணுற Shorts எல்லாமே உங்களுக்கு ரீச் ஆகுங்க. Shorts மட்டும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுலேயும் நான் டெய்லி Shorts அப்டேட் பண்ணுறேங்க.
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் வீக் போடுற இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாங்க.